Hi students, welcome back to Learning Journey. நான் சொன்னேன் இல்லையா, என்ன எல்லாமே போட்டாச்சு. இப்போ வெல்லமும் பெருங்காயமும் போட்டிருக்கேன் பாருங்கள். வெல்லமும் பெருங்காயமும் போட்டு நல்லா ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ பக்குவமாக இருக்குது இல்லையா? ஆக்சுவலாக இதில் என்ன காமெடினா, முந்தா நேற்று நான் பிரண்டை தொக்கு முழுசாக பண்ணினேன். இது எங்கே போயிடுச்சு பாருங்க, காலியே கீழே போயிடுச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட போகிறப்ப, டிஃபன் பண்ணுறப்ப, தோசைக்கு, இட்லிக்கு, அடைக்கு, அப்புறம் சாப்பாட்டுக்கு எங்கே பிரண்டை தொக்கு டப்பான்னு தேடி எடுத்துகிட்டு போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஒரே காமெடி, இவ்வளோ கம்மியாயிடுச்சு. சரி, இப்போ இது வந்து ரொம்பவே அதுவும் பலனுள்ளது, இதுவும் பலனுள்ளது. கீரை தொக்கு, கீரை பாலாக்கு கீரை தொக்கு பண்ணியிருக்கேன். இது தக தக தகன்னு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நீ நாளைக்கு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.